கரெக்டாக ஒன்றரை சென்ட் கணக்கு என்ன? இந்த சென்ட் வந்து ஒன்றரை சென்ட்டில் இந்த வீடு விற்பனைக்கு வருது. கரெக்டாக அயனாபுரத்தில் இருக்குது. சத்திரப்பட்டிக்கு அடுத்து அயனாபுரம்னு இருக்குது ஊர், அது பக்கத்தில். வெளியே வந்து லெட்டின் பாத்ரூம்பு. வீட்டுக்குள்ளே வரேன். ஹாலு பத்துக்கு ப பன்னெண்டுக்கு பதினாறு இருக்குமா, இல்லை பத்துக்கு பன்னெண்டு பதினாறு இருக்குமா?
அம்மா சொன்னாங்க வீட்டை.
ஆ, அதான் கேட்க. ஹால் பக்கத்துலேயே ஒரு ரூம் கரெக்டாக இருக்குது. இது கிச்சனு. அவ்வளோதான் வீடோட அமைப்பு. சின்ன வீடு தான். இதுக்கு அடுத்து மாடி. மாடியில் ஒரு தகர சீட்டை போட்டு ஒரு ரூம் கரெக்டாக போட்டிருக்காங்க. சும்மா தான் இருக்கு. ரூம் போட்டிருக்கு, அவ்வளோதான். என்னோட இந்த வீடு தேவைன்னா கால் பண்ணுங்கள், பேசலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் வருது வீடு. அயனாபுரத்தில் கொஞ்சம் மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. சுற்றிக்க வீடு தான்.